Hi friends and family, எல்லாருக்குமே வணக்கம். ஹோப் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா suvarotti தான். இது வந்து நம்ம ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் வந்து நிறையா எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து ரொம்ப இருமல் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய் இதெல்லாம் சேர்த்து செஞ்சோம்னா ரொம்பவே நல்லது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயை வச்சுக்கிட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடணும். ஏன்னா நல்லெண்ணெயில் வந்து ஒரு ஸ்மெல் அடிக்கும். அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி நல்லெண்ணெய் வந்து நல்லா காய வச்சுக்கணும். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சீரகம், கொஞ்சமாக சீரகம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இதை பாப்பாவுக்கு கொடுக்குறதுனால நான் வேறு எதுவுமே சேர்த்துக்கல. இது வந்து ஒரே ஒரு suvarotti தான், அதனால் வந்து இந்த அளவு இருந்தால் போதும். சீரகம் வந்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கணும். சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சுன்னா இதோட ச அந்த சின்ன வெங்காயத்தில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். எங்கள் வீட்டில் வந்து இதை எப்படி கொடுப்பாங்கன்னா, ரொம்ப சளி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மூணு நாள் வந்து தொடர்ந்து வந்து இதை கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நல்லெண்ணெயில் சின்ன வெங்காயம் சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் சளி இருமல் பிரச்சனை வந்து அதுக்கடுத்து வரவே வராது. அது மட்டும் இல்லை, ஹீமோக்ளோபின் லெவலை வந்து இது வந்து இன்க்ரீஸ் பண்ணும். குழந்தைங்கள் வந்து வெயிட் இல்லாமல் இருந்தாங்கன்னா இதை வந்து செஞ்சு கொடுங்க. அப்புறம் மெயின் இன்க்ரீடியண்ட்டான இந்த சுவரொட்டியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு தண்ணிலாம் நீங்கள் எதுவும் ஆட் பண்ண வேணாம். இந்த எண்ணெயே போதும். அந்த வெங்காயம் இது எல்லாமே சேர்ந்து அப்படியே நல்லா சுருண்டு சுருண்டு நல்லா வெந்து வரணும். ஏன்னா இது ஒழுங்காக வேகாமல் இருந்தால் ஒரு மாதிரி ஜவ்வு மாதிரி இருக்கும், அது நல்லா இருக்காது. அப்புறமா இது கூட வந்து ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து உப்பு. ஏன் வந்து கொஞ்சமாக உப்பு போடுறோன்னா இது வெறும் வாயில் சாப்பிட்றதுனால உப்பு வந்து கூடிடுச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ வந்து இந்த லெவலுக்கு உப்பு போட்டுக்கிட்டால் போதும். முக்கியமாக வந்து இதை யாருக்கு கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஹீமோக்ளோபின் லெவல் வந்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, ப்ரெக்னென்ட் லேடிஸ், அப்புறம் வந்து குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே வந்து இது கொடுக்கலாம். அப்புறமா வந்து இது ரொம்ப சளி இருக்கிறவங்களுக்கும் இருமல் இருக்கிறவங்களுக்கும் வந்து இது கொடுக்கலாம்.
இந்த மாதிரி வெந்து நல்லா சுருண்டு வந்துடணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், ஒரு நாலஞ்சு போல் மிளகு அதை வந்து இடிச்சிட்டு இந்த மாதிரி இதில் தூவிட்டு அப்படியே கிண்டிட்டு இறக்கிற வேண்டியதான். அப்புறம் வந்து டேஸ்டிங்க்கு கொடுத்தாச்சு. எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.